ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான பொன்னை பாலு உள்ளிட்ட 3 பேரை மேலும் 3 நாட்களும், வழக்கறிஞர் ஹரிஹரனை 4 நாட்களும் காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் கைதான ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அருள், ராமு உள்ளிட்ட 11 பேரை போலீசார் ஏற்கனவே காவலில் எடுத்து விசாரித்தனர். இந்நிலையில் கொலையை நிகழ்ந்த நடைபெற்ற பண பரிமாற்றம் குறித்து விசாரிக்க வேண்டியுள்ளதால் பொன்னை பாலு, அருள், ராமு ஆகியோரை 5 நாட்களும், அண்மையில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் ஹரிஹரனை ஒரு வாரமும் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜெகதீசன் பொன்னை பாலு உள்ளிட்ட மூவருக்கு 3 நாட்களும் ஹரிஹரனுக்கு 5 நாட்களும் காவல் வழங்கி உத்தரவிட்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.